Hi friends, welcome to Anjali family. இன்றைக்கி நாம் அஞ்சலி ஃபேமிலியில் ஒரு சின்ன ஒரு குடும்ப கதை ஒன்று சொல்ல போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க என்னன்றதை பார்க்கலாம். ஒரு வீட்டில் ஒரு குடும்பத்தில் ஒரு அம்மா வந்து காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்து கட கட கடன்னு வீட்டு வேலைங்களெல்லாம் செஞ்சுன்னு இருக்காங்க. காலையில் டிஃபன் வேலை, சாப்பாடு, சமையல் எல்லாமே அவங்க ஒருத்தியே வந்து செஞ்சுன்னு இருக்காங்க. அப்போது செஞ்சுன்னு இருக்கும்போது புருஷன்கிட்ட வந்து கேட்குறாங்க, மாமா மாமா நீங்கள் வந்து நான் வந்து இவ்வளோ வேலை நான் செஞ்சிட்டு இருக்கிறேன், நீங்கள் உட்காந்துன்னு டிவி பார்த்துட்டே இருக்கிறீங்களே, ஸ்கூலுக்கு பையனை ஸ்கூலில் விடணும், பா பாப்பாவை வந்து நம்ம கூட்டின்னு போய் எக்ஸாம் ஹாலில் எக்ஸாம் சென்டர் உள்ளவே விடணும், இவ்வளோ வேலைங்கெல்லாம் இருக்குது, நீங்கள் பாட்டுக்குன்னு சாகவாசமாக நீங்கள் வந்து டிவி பார்த்துன்னு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அப்போது அவன் வந்து புருஷன் வந்துட்டு நான் அவன் எதுவுமே பேசாமல் அவன் பாட்டுக்குன்னு அமைதியாக எழுந்து போய் பாத்ரூமுக்குள்ளே போகிறான். குளிக்கிறதுக்காக பாத்ரூமுக்கு டவலை எடுத்துன்னு போய் போகிறான். போயிட்டு சாரி டவலை எடுத்துன்னு போகல, நான் டவலை மறந்துட்டு அவன் போயிட்டான். உள்ள பாத்ரூம்குள்ளே போயிட்டான். பாத்ரூம்குள்ளே போனதுக்கப்புறம் பாமா பாமான்னு கூப்பிட்றான். கூப்பிட்ட உடனே என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கடுகடுப்பாக கேட்குறாங்க. அதுக்கு நான் வந்து டவுல் மறந்துட்டு வந்துட்டேன், எனக்கு டவல் கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க இருந்துக்குன்னு என்னங்க உங்களுக்கு டவல் கூட எடுத்துன்னு போய் வச்சுக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கொஞ்சம் பாதி கதவை திறந்த மாதிரி எடுத்துன்னு வந்து விசிறி அடிக்கிறாங்க. விசிறி அடித்த உடனே அது என்ன பண்ணுதுன்னா பக்கெட்டில் வந்து தண்ணி இருக்கிற பக்கெட்டில் போய் விழுந்துருது. அப்போது பாதி டவல் வந்து நனைஞ்சிருது. அப்போ வந்து கேட்குறான், நீ என்ன இப்படி செஞ்சிட்ட, டவல் வந்து நனைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவன் அவங்க வந்து கேட்குறாங்க, பத்துன்னு போத்திக்கினா என்ன, போத்தின்னு பத்துக்குனா என்ன, இது வந்து டவலை வந்து தொடச்சா ஈரமும் தானே ஆக போகுது, அப்போ புழிஞ்சிட்டு தொடச்சிக்கோங்க, ஒன்றும் ஆகிட போகுது, காஞ்ச டவலில் வந்து தொடச்சா கரெக்டாக வந்து நனைஞ்சிட போகுது, அதே வந்து நீங்கள் நனைஞ்சதை புழிஞ்சிட்டு தொடச்சா சரியாக போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு சொல்கிறான். சரி வேற இவளை வந்து என்ன சலவை தொழிலாளிக்கு பிறந்திருப்பாளோ, நம்மக்கிட்ட வந்து இவ்வளோ கடுகடுப்பாக இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து குளிக்கிறதுக்கு போயிடுறாங்க. அப்புறம் இந்த இவங்களுக்கு வந்து ஃபோன் வந்து ரிங் ஆகுது. ஃபோன் ரிங் ஆன உடனே வந்து ஃபோன் எடுக்கிறாங்க. ஃபோன் எடுத்துட்டு ஃபோனை ஹலோன்னு சொல்லி பேசும்போது இவங்க புருஷன் வந்து சொல்கிறாங்க, இவர் வந்து கேட்குறாங்க, குளிக்கிறத விட்டுட்டு என்ன பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ வந்து அவங்க குளிக்கிறத அவங்க ஃபோனில் பேசின்னு இருக்கும்போது அவங்க சொல்கிறாங்க, விடுமா எப்பவுமே தானே இருக்குது நம்மளுக்கு, நம்ம வந்து என்றைக்குமே நம்ம பாடுபடணும் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே இருக்குது, இதுனா இப்போ இப்போ நேத்தா நடக்குது, நம்மளுக்கு எப்பவுமே தானே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போது அவங்க அம்மா தான் அப்படின்றது அவங்களுக்கு வந்து தெரிஞ்சு போகுது. அப்புறம் சரி மருமக மாமியார் பிரச்சனை போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ம மறுபடியும் இவர் வந்து குளிக்கிறாரு. குளிக்க ஆரம்பிச்சுட்டு குளிச்சுட்டு குளிச்சுட்டே இருக்கும்போது அங்கே இருந்து ஒரு கட்டெரும்பு வந்து வந்து கி- வந்து விழுந்துருது. வந்து விழுந்த உடனே இவரை கடிச்சிருது. கட்டெரும்பு வந்து கடிக்க உடனே ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. அப்போ கத்தும்போது உடனே என்னங்க என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடியாடுறாங்க. அப்போ பொட் இவர் வந்து பத்தியா நம்மளுக்கு எதுனா ஒன்று கொஞ்சம் சின்னது இது பட்டா கூட அவளால் தாங்கிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சந்தோஷமாயிடுது. அஹ் இதுதாங்க அஹ் பொம்பளைங்க ஒ- ஒரு மனசு அப்படின்னு புரிஞ்சுட்டு சரி அஹ் நம்ம போ- போ- அவங்க பசங்களை கூப்பிட்டுன்னு ஸ்கூலுக்கு கிளம்பிடுறாரு. நன்றி, பாய் பாய். அடுத்த நான் ஒரு த- நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறேன்.